அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி வள்ளல் பெருமான் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 2. பரசுகம் தன்மயம் சச்சிதானந்த மெய் பரம ஏகாந்த நிலையம் என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடலினுடைய மெய்ஞான விளக்கம். பரசுகம் மேலான சிறப்புடைய இன்பமாம். பரம் என்றால் உயர்வு, அபரம் தாழ்வு, கீழானது. உலகில் கண் முதலான பொறி வாயில் தூய்க்கின்ற இன்பத்தை உண்மை என்று கருதி முயன்றும் பெற்றும் முடிவில் ஏமாற்றமும் துன்பமும் அடைந்து வீண் போகின்றார்கள். புல இன்ப மன மயக்க உணர்ச்சியே சுகம்போல் தோன்றி விரைவில் மறைந்து போவதும் அகத்தே அருள் அனுபவத்தில் இயல்பாக தோன்றி நிலைத்து விளங்குவது மெய் இன்பமாகும். கடவுள் நித்தியானந்த சுரூபியாக இருக்கின்றதை சுட்டுகின்றது இந்த பரசுகம் என்ற சொல். உலகறிந்த இவ்வுலக இன்பம் எல்லாம் இக இன்பம் என்பார் வள்ளல் பெருமான். இக இன்பம் என்பதும் சிற்றின்பம் என்பதும் உண்மையில் இன்பமே அல்ல. மனோபோதை உணர்வே இவற்றுக்கு மேலான மெய்யின்பம். அக இறை ஒளி பொருந்தி நின்று பிறருக்கு உயிர் விளக்க, அறிவு விளக்க அன்பு செயல் புரிகின்ற போது உள் உவ வகையாக விளைவு கொண்டு விளங்குவதுதான் உண்மை இன்பமாகும். இந்த மெய் இன்பம்தான் இங்கே பரசுகமாக பகரப்படுகிறது. தன்மயம் மேல்நிலையிலே நின்று சூழ் நோக்கும்போது எங்கும் தானாய் பூரண ஜோதி வண்ணமாய் திகழ்வதாக அறியப்படுவதாம். இப்படி எங்கும் தானாய் உள்ளதை உணர்ந்து அயல் அறியாது நிறைந்து நிற்கும் நிலையே தன்மய காட்சியாம். ஒருவன் தொடக்கத்திலே உள்வொளியை முன்னின்று வேண்டும் என்னும் போதுதான் வேறு அது வேறு என்ற இருநிலை அனுபவம் கொண்டிருக்கின்றான். முடிவில் தன்னை மறந்த நிலையில் தான் வேறு என்ற உணர்வும் போய் அதன்மயமாய் விளங்குவான். இரண்டாய் உள்ள முன்னிலை துவேதம் என்றும், இரண்டு அற்ற ஒன்றான நிலை அத்வேதம் என்றும் உரைப்பார். இந்த அத்வேத நிலையிலிருந்து இருக்கும் ஒருவன் தான் வேறு அது வேறு என்ற இரு கூறாக இல்லை என்றும், உண்மையிலே உள்ளது அதுவே அனுபவத்தின் பொருட்டு அப்படி இரண்டாய் பட்டும் படாததாய் உள்ளதென்றும் உணரப்பெறுகின்றது. இந்த ஒரு நிலையை அயலறியாத தானே தன்மயமாய் நித்திய நிலையாகும். சச்சிதானந்த மெய் தன்மயமான ஒன்றை தான் இருப்பது உண்மை, ஆனால் அந்த ஒன்றை சத் சித்து ஆனந்தம் இயல்பானதாய் உள்ளதென்று விரிந்து செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. ஆம், தன்மயமான அகநின்று நோக்காது கீழான மனநிலையிலிருந்து பார்க்கும்போது அச்சச்சிதானந்த உண்மை விளங்குகின்றது இல்லை. மாய பிரபஞ்ச இன்ப சூழலை எங்கும் தோன்றும் சச்சிதானந்த நிலையே உண்மையில் இருப்பது. அது இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம் எனப்படும். அகத்தே மெய்நிலை பொருந்தி அதுவாகி நிற்கும் ஒருவன் தனது ஆன்மாவை கடவுள் வண்ணமயமாய் இருந்து கொண்டு சத்தாகவும் தன் உயிர் உணர்வு எல்லாமாய் விளங்கி கொண்டு சித்தாகவும் தன் உடலோடு இறை இன்ப அனுபவத்தை கொண்டு திகழ்கின்ற நிலையே ஆனந்தமாய் மொத்தத்தில்தான் சச்சிதானந்தமாய் என அறிகிறான். இதனால் தான் இம்மனிதனின் ஏற்றுள்ள தேகம் மெய்யாக சச்சிதானந்தமாக கண்டு கொள்ளுகின்றனர் மெய்ஞானிகள். மாறாக புறநிலை கண்டு நிற்கும் புலனறிவு ஆளர் உடலை பொய் என்கிறார்கள். பொறி உரு ஆன்ம தற்பேதம் போன இடத்து அறிவுரு அனைத்தும் ஆனந்தமாய்.
பர ஏகாந்த நிலையம். உயிர் மேல்நிலையில் பரஞ்சோதி பரம்பொருள் அல்லது பிற எதுவும் இல்லையாம். அந்த நிலை தீண்டாத வெளியாக குறிக்கப்படும். புறத்திலே இருக்கும் எந்த பொருளையும் சக்தியும் அவ்விடத்திலே சென்று விட முடியாது. தனி தலைமை பதி ஒருவரே அவநிலையாக நிலவிக்கொண்டு இருக்கின்றார். ஆதலால் அது ஏகாந்த நிலையம் எனப்பட்டுள்ளது. இந்த தனி பர நிலையை அன்றி வேறு எந்த ஒரு இடமும் எவ்வுலகத்தும் ஏகாந்த இடமாக இல்லை என்பது உண்மை என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த பரசிவ விளக்கத்திற்கு, பர ஏகாந்த நிலையத்திற்கு சொல்லக்கூடிய இந்த திருவடி புகழ்ச்சி இரண்டாவது பாடலுக்கு ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கத்தை சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லுகிறார். பரசுகம் தன்மயம் சச்சிதானந்த மெய் பரம ஏகாந்த நிலையம்னு சொல்றார். வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த பாடல் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்த மெய் பரம ஏகாந்த நிலையம்னு சொல்லக்கூடிய செய்திக்குத்தான் நம்மளுடைய சாமி சரவணானந்தா அவர்கள் அற்புதமாக விளக்கம் சொல்றார். ஆகவே இந்த உடம்பிலே இருக்கக்கூடிய ஐந்து பஞ்சேந்திரியங்களுடான கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், தொடு உணர்வு என்று சொல்லக்கூடிய பஞ்சேந்திரியங்கள் நாணேந்திரியங்களாக செயல்பட்டு நம் உடம்பிலே இருக்கக்கூடியதை நல்ல விஷயங்களை எல்லாம் உணர்ந்து கொண்டு பரசுகமாக இருக்கக்கூடிய ஏக இறைவனை அடைவதற்கான வழியும் தன்மயமாக மாற்றிக்கொண்டு சச்சிதானந்தமயமாய் பரம ஏகாந்த நிலையமாய் மாறக்கூடிய நிலையைத்தான் நாம் அடைய வேண்டும் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அவர் எழுதிய அந்த திருவருட்பாவில் வரக்கூடிய ஒரு உன்னதமான பாடல் தான் திருவடி புகழ்ச்சி. யார் திருவடி புகழ்ச்சியை படிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகும். அகவல் வரியை பாடினால் உண்மையை உணர்ந்து கொண்டு இந்த தேகத்தினுடைய மேன்மையை அடைவார்கள். மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கான அத்தனை வழிமுறைகளையும் சொல்லக்கூடிய ஒரு பாடலாக இந்த திருவடி புகழ்ச்சி இருக்கிறது என்பது உண்மை சத்தியம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனும் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களை மீண்டும் மீண்டும் அவருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.